அருமையாக இருக்குது காளை. ஜம்முன்னு இருக்கு. யா பாயறதுக்கு வருது. ஏய், என்ன பல்லு இது?
பல்லு ரெண்டு பல்லு.
நீ தான்
நான் வாங்கல, பாய் வாங்கிக்கிறேன். ஏய்
எவ்வளோ எவ்வளோ?
தெரியல எவ்வளோ விலைன்னு தெரியல, விலை எவ்வளோன்னு தெரியல, அது எவ்வளோ ரேட்டு.
ஆ, விலை எவ்வளோன்னு தெரியலிங்க. ஆனால் ரெண்டு பல்லு.
ஏய்
என்னப்பா புஸ்ஸு புஸ்ஸுங்குது.
நல்லா காப்பாத்துறான், காப்பாத்துறான் நல்லா. வாங்கல. ஏய், கண்டிப்பா வாங்கல, சத்தியமா வாங்கல. வாங்கன்னு வாங்கிக்கோ. இதை கம்மியா புடிச்சுக்க போ அவனுக்குடா. கண்ணுக்குட்டி நல்லதா? இந்த கண்ணுக்குட்டி உத்தரம் கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி இது. நல்ல கண்ணுக்குட்டியா? இல்லடா குட்டியா, வாயில கம்மியா புடிச்சா போடா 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 போடா. நம்ம காத்தோடியா வாயில கம்மியா புடிச்சிடா போடா போடா. எவ்வளவு சொல்லி குடியா? விட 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 தங்க விடுற. ஏறு ஓட்டுற, ஏறு ஓட்டி பழகடா போடா. இல்ல இல்ல மானா ஏரியா இல்ல மானா கண்ணுக்குட்டி நல்லதா போடா. ஏய் வேலூட்டால கேக்குறேன். ஏய் வேலூட்டா, இந்த கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி இது? கண்ணுக்குட்டி எப்படி இருக்குது பாரு, கொம்பு எப்படி இருக்குது? இந்த எலும்பு என்ன போனா சொல்றேன் குடி, துட்டு போயிரா வாயா கம்மியா துட்டு போயிரா.
ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு
இந்த நோட்டை வாங்கி சொல்றேன், துட்டு போயிரா. ரைட்டு, நானே பிடிச்சிக்கிறேன், பணம் வச்சு பிடிச்சிக்கிறேன், நான் மாத்தி பேசுறேன் கேள்றா. ஏறு பள்ளிக்கு போயிடா. ஆனா சொல்றா, ஒரு வார்த்தை சொல்றா, துட்டு போதே துட்டு போறா, நோட்டை வாங்கி சொல்றேன்.
இன்னைக்கு டபுள் கேட்டு வேற, இன்னைக்கு டபுள் கேட்டு வேற.
ஆனா கட்டக்கால இல்ல, நல்லது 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 நல்லது. உத்தரம் மாறின சொல்றேன் குடி, உத்தரம் மாறின சொல்றேன். நான் வாயில கம்மியா சொல்லிட்டேன் குட்டியா. துட்டு போற குடியா, துட்டு போற. வைக்க மாட்டேன். குடியா, குடியா. இல்லடா இல்லடா, துட்டு போயிரா. டேய் துட்டு போறா. வாயில கம்மியா புடிச்சிடா குடி. இல்ல மானேரா அங்க விக்குது. வேலு விட்டாரு கேக்குறாங்க. என்ன
வேலூர்
துட்டு போகுது, துட்டு போது சொல்லு பாப்பா.
எவ்வளோ தெரியல அது.
துட்டு போதா? துட்டு போ, கழுவிட்டு நல்லதே போயா. வள இவன் கொடுத்ததா இது ஏன் ஒண்ணு?
2.30 சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ தீர்ந்துச்சுன்னு தெரியல. தெரியல, நான் வேற போற வரைக்கும் தெரியல. இன்னும் 2 ரூபா கிட்ட
மாமா
பஸ்ஸில் அப்படி தான் போகும். கொஞ்ச நேரம் போனோம்னா சத்திரத்துலேருந்து ஒரு பூபதி அண்ணா மாடு வந்து கொண்டு வந்திருக்காரு.
நவருன்னு சொல்லிட்டு போ, இல்லைன்னா இப்படியே
ஹலோ.
நீயே பிடிச்சிட்டீங்க, நீங்களே பிடிச்சி நின்றுக்கிறீங்க.
பார்க்கலாம் இருந்துச்சு, போயிடுச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? 66க்கு போயிடுச்சு. அது
1000 ரூபா தான் முன்ன
1000 ரூபாய் முன்ன பண்ணேன். அதுக்கே ஃபோன் பண்ணால் சந்தையிலேருந்து ஆட்டோவில்
கூலி பல்லு வச்சு அது
பல்லு 4 பல்லு
4 பல்ல கூலி
கூலி
செண்பகத்தோப்பு டான் மாதிரி.
அதே மாடு தான் மூர்த்தி, குமார் மாடு தான் இது.
ஆ
நம்ம நாயக்கனூர் மூர்த்தி இருந்தார்ல, அவர்கிட்ட இருந்தது தான் குமார் மாடு.
ஆ
இது 3.5 லட்ச ரூபாய்க்கு போன மாடு. போய் அவன் கொடுக்காத நிப்பாட்டி இப்போ கொடுத்துட்டான்.
செம்பகத்தோப்பு டான், அதே பேராயிடுச்சு டான்.
சரி சரி. ஆமாம் ஆமாம். இதெல்லாம் நான் பல்ல வச்சிருக்காது, ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரவுண்ட் பல்லு
எவ்வளோ தலை அது? எவ்வளோ தலை சொல்லிடுறீங்க?
நான் 53 சொன்னான், 53 சொல்லி 52 சொன்னான்.
53 சொல்லி 52 சொன்னேன். எவ்வளோ தான் கேட்டாங்க?
அது இன்னும் விலையே கேட்கல,
கேட்கல இல்லையா? மாடு தான் வந்துருக்கே தவிர ரேட்டு ஒன்றும் வித்த மாதிரி தெரியல.
ரேட் கேட்கல.
மாடுங்க மாடு வித்த மாதிரி தெரியல.
மாடு வச்ச மாதிரி தெரியல,
அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயின்னுக்கிறாங்க.
அப்படியே இருக்குது மாடு.
ஆ ஆமாம் ஆமாம், ஆள் வந்திருக்காங்க, இருந்தாலும் கேட்கல, யாரும் கேட்கல.
மாடு வந்துட்டு கேட்டு ஆள் வந்துக்கிறாங்க, கேட்கல மாடு.
இல்லை வண்டி கிடையில வந்து கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது சேவல் சார்ந்துங்க. ஆ
நான் அந்த பக்கம் இது ஒன்று நிற்குது.
இதுவா பார்த்துட்டேன் முன்னாடி வாய்தா? ஹை
காலையில அங்கே ஒரே
ஹை எல்லாம் வாங்கி கட்டி வச்சுருந்தாங்க. இதுவா பல்லு
பல்லு வைக்கல.
இன்னும் வைக்கல. எவ்வளோ முடிச்சு?
40.
40,000க்கு முடிஞ்சிருக்கும். சிங்கிள். எங்கே போகுது? மலைக்கு தானே?
மலைக்கு ஜமுனா மத்துருப்பானு.
சரி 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 சரி, மலைக்கு தாங்க போதும். 40 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டிங்க இதுங்கெல்லாம் பாருங்கள். பிள்ளை கலரு எல்லாம் காளை கண்ணு தாங்க.
வேற யாரும்?
எவ்வளோ பாட்டி சொல்லியிருக்கீங்க இது? இல்லை வேணாம் வேணாம் வேணாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது சொல்லி 22.
22? பரவாயில்லையா இன்னைக்கு எப்படி வியாபாரம்? ஏய் 22,000 சொல்லியிருக்காங்களா இந்த கன்று. நல்லா இருக்குங்க. எதிரா வதிக்குது தம்பி? வதிக்குதா? உங்கள்தான மாடு? எவ்வளோ சொல்லிருக்கீங்க தம்பி?
45.
45? எந்த ஊரா தம்பி?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா? ஓகேடா ஓகேடா. காளை கன்றுகளாம் 45,000 சொல்லியிருக்கானா. அப்படியே ஒரு ராய் சொல்கிறேன், ராய் சொல்கிறேன், ராய் சொல்லிடுறான். ஓகே ஓகே. குட்டி வியாபாரி 45,000 சொல்லியிருக்கான்.
பொம்பளை கையில் வச்சுக்கிறேன்.
அருமையான கண்ணுங்க. மாடு கொஞ்சம் நிறையா தாங்க வந்துருக்குது. ஆனால் நிறைய வந்தும் வியாபாரம் ஆகலைங்க, நிற்கிது. கொஞ்சம் லேட்டாக தான் வியாபாரம் ஆகும்.
போகிறாங்க அங்கே நல்லா இருக்குது, போய் பார்த்து நல்லா இரு. அப்படின்னு போய்
அருமையான வளர்ப்பு கன்றுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்துருக்குதுங்க. பசு மாடுங்க, கிடாரிங்க அதிகமாக வந்துருக்கு.
சப்ஸ்கிரைபர்ண்ணா.
Okay okay okay. எந்த ஊர் ப்ரோ?
ஆம்பூர் ப்ரோ.
ஆம்பூரா?
ஆமாம்.
மாடு வாங்கிட்டீங்களா?
இல்லை ப்ரோ, தேடி இருக்கேன்.
தேடிட்டு இருக்கீங்களா? Okay okay, thank you.
Thank you.
எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஆன மாடுங்க இதெல்லாம். இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனதுதாங்க. காளைங்க இந்த லைனில் ஃபுல்லாக நிறைய மாடு கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தான்.
கிட்ட கிட்ட போய்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே கறவை மாடு செக்ஷன் இங்கே தாங்க நிற்கிறோம். யாரை கேட்டாலும் காலையில் தலைவலியாக இருக்குங்க, பெரிய தலைவலியாக இருக்குது. யார் எதுவுமே கேட்காம வீடியோ எடுத்தாலும் 1 கோடிக்கு போச்சு, 2 கோடிக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு கேட்குற சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமா? எப்பயுமே நம்ம அந்த மாதிரி சொன்னதில்லை. இதுதாங்க பெரிய தலைவலி இந்த சந்தையில் வந்து வீடியோ எடுக்கணும்னா. நிறைய மாடுங்க, கறவை மாடுங்க, கூட்டம் அதிகமாக தாங்க வந்துருக்குது. கறவை மாடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதிகமான கூட்டம், மாடுகள்லாம் வந்துருக்குது. அதான் மட்றப்பள்ளி சொன்னால் கண்ணுங்க தான் அதிகமாக வரும், கண்ணுங்கள்லாம் அதிகமாக வந்துருக்குது.
சுழி சுத்த தப்பு எந்த மாமா கிட்ட
பார்த்தீங்கன்னா வியாபாரம் ஆகிட்டு
மாமா மானானா கூட புடிச்சுக்கிறாள். அது கம்மி இல்லைண்ணா. அது கம்மினா ஒரு ரூபாய் 1 ரூபாய் தரா. ஒரு ரூபாய்
சரி, இவனை கேளு, நீ கேளு, நீ கேளு.
சத்தியமா 100 ரூபாய் தர மாட்டேன் போ. 1000 ரூபாய் சேர்த்து எடுத்துக்கணும்.
ஒண்ணு போதும், ரெண்டு வேணுமான்றாரு.
கம்முனு போ. அது 7.5 8 வேற ஆள் 8 கொடுக்கணும்.
ஒன்னே போதும்.
ரெண்டு பேரும் மூஞ்சி தோசை வண்டிங்கன்னா மாடு கொடுத்தோம் போ.
நீ பாருண்ணா.
இல்ல மானா ஆகிறது இல்ல. மானா வேணா 18க்கு வேற ஆள் கையில மாடு கேட்டான் நான் தரல.
நாளைக்கு தான் வச்சு வைடா.
ஐயோ கை வச்சு நல்லா பாரு. என்ன இது பெரிய அவங்க ஊர்ல சாமி அவனுக்கு கூட இது இப்போ 1 2
காசு ரெண்டுமே ஜோடியா வாங்கிக்க. இல்ல ரெண்டு ஜோடியா காசு தான் வாங்கிக்க.
ரெண்டுமே பிடிச்சிக்கணும்னா.
வியாபாரம் நல்லா தாங்க போயிட்டுருக்குது. இதெல்லாம் ஒரு மீடியம் அந்த கன்று போடுற ஸ்டேஜ் கறவை மாடுங்க பாருங்கள். இதெல்லாம் ஒரு லைனாக நிற்கிதுங்க. இதெல்லாம் 30,000, 35,000, 40,000 வரைக்கும் போகுதுங்க ரேட்டு. இதெல்லாம் ஒரு மீடியமான கன்றுங்க, நல்லா இருக்கும் வளர்ப்பு. நல்லா சூப்பரான கன்றுங்க தான் அண்ணன் வந்து கொண்டு வருவார். மட்றப்பள்ளி வாணிவெல்லாம் கொண்டு வர்றாரு. இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். HF செம்ம கலராக இருக்குது.